ஹாய் மக்களே, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை, அப்படி தானே? இன்னைக்கு பயங்கர குளிர். அது எப்படி சொல்ல, நாங்கள்லாம் வந்து கன்னியாகுமரியில் இருக்கோமா இல்லை ஊட்டியில் இருக்கோமா அப்படின்னு ஒரு டவுட்டு வரும். அந்த அளவுக்கு குளிர். எங்கள் ஊரில் இந்த குளிருக்கு என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்ப்போமா? பார்த்தீங்களா, இது வந்து தலைக்கு தேய்க்கக்கூடிய தேங்காய் எண்ணெய். இது வந்து நாங்கள் வந்து மிடில் கிளாஸ், ஹை கிளாஸ் எல்லாம் வந்து பாட்டிலில் இருக்க தேங்காய் எண்ணெய் வாங்கி தேய்ப்பாங்க. நாங்கள்லாம் மிடில் கிளாஸ், நாங்கள் வந்து பாக்கெட்டில் வரோம் தேங்காய் எண்ணெய் தலைக்கு தேய்க்கக்கூடியது. அதை வாங்கி இந்த மாதிரி டப்பாக்களை ஊற்றி வச்சு தான் யூஸ் பண்ணுவோம். இது வந்து இந்த பனிக்கு எப்படி குளிர்ந்த கட்டி பிடிச்சி ஐஸ் கட்டி மாதிரி கட்டி பிடிச்சி போய் இருக்குது. இன்றைக்கி நீ தலைக்கு தேய்க்கணுன்னா நம்ம இதை வந்து சூடு பண்ணி இலக்கி அப்புறம் தான் தலைக்கு தேய்க்கணும், அந்த மாதிரி இருக்குது. ஓகே, இன்றைக்கி இன்னொரு விஷயம் உங்களோட ஷேர் பண்ணணும். உங்களுக்கே நல்லா தெரியும், நம்ம வீட்டில் இப்போ ஒரு 10-15 நாளைக்குள்ளே நிறைய எலக்ட்ரிக்கல் பொருள் ரிப்பேர் ஆகியிருக்கு. அதில் கரண்ட் அடுப்பு, அதாவது நான் வந்து என்னடா நம்ம வீட்டில் இருக்க பொருளுக்கு பேரெல்லாம் சொல்கிறோமேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா ரிப்பேர் ஆனது கரண்ட் அடுப்பு, ஃபில்ட்ரு, கீட்ரு, வாஷிங் மிஷின். ஃபைனலாக கடைசியாக ரிப்பேர் ஆனது வந்து முந்தா நாள் வாஷிங் மிஷினும். அதுக்கு முந்தைய டிவி, கிரைண்டரு எல்லாமே ரிப்பேர் ஆகிட்டு ஒன்று ஒன்று மாற்றணும், ஒன்று ஒன்று மாற்ற முடியாமல் அப்படியே போட்டிருந்து. அப்போ முந்தா நாள் கடைசியாக வந்து வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆனோடனே என்ன இதுக்கு வீட்டில் ஏன் இப்படி எல்லாமே ரிப்பேர் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நேற்று எலக்ட்ரிக்கல் வேலை பார்க்கக்கூடியவங்களை வந்து நம்ம வீட்டில் இருக்க எல்லா சுவிட்ச் போர்டு எல்லாம் கலத்தி எடுத்து என்ன என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதில் கொஞ்சம் பொருட்கள்லாம் வாங்கி போட வேண்டியிருந்து கொஞ்சம் கொஞ்சம் எல்லாமே டேமேஜ் ஆகிருந்து. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் நேற்று மாற்றி முடிச்சப்புறம் நம்ம வீட்டில் எனக்கு வாஷிங் மிஷினுக்கு ஃபோன் பண்ணியிருக்கு. கம்பெனிக்காரங்க தான் வந்து பார்த்து தருவாங்க அது. அதனால் அது ஒரு பக்கம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு கிரைண்டரும் டிவியும் போயிருந்தது. உங்களுக்கே தெரியும், நான் வந்து சொல்லியிருந்தேன். அதனாலேயே நம்ம வீட்டில் கொஞ்ச நாளாக ஆப்பம் மிக்சியில் வந்து பச்சரிசி கொஞ்சம் நேரமாக போட்டு போட்டு ஆப்பம் சுட்டுக்கிட்டு இருந்தேன். நேற்று போய் நம்ம டிவியும் கிரைண்டரும் வாங்கிட்டு வந்தேன். அதே பழைய கம்பெனி கிரைண்டர் தான், நல்ல கிரைண்டரு உங்களுக்கு. ஆனால் பழைய கிரைண்டர் கண்டிப்பாக அவங்க பழுது பார்த்து தந்திருக்கணும். நீங்கள் அதை ரொம்ப போஸ்ட் பண்ணியிருந்தால் பழுது பார்த்து தந்திருப்பாங்க அப்படின்னு. ஏன்னா ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு மாட்டி எனக்கு அது ஒரு நல்லா அரைப்பட்டுக்கிட்டு இருந்த கிரைண்டரு டக்குன்னு ஒரு நாள் நிற்கும்போது நம்ம அதை வாங்கின ஆள் கடையில் கேட்கும்போது அவங்க அதுக்கு சரியான பதில் சொல்லலை. அப்புறம் நான் எக்ஸ்சேஞ்சில் கொண்டு போய் அந்த கிரைண்டரை போடும்போது, ஐயோ இது வந்து உங்களுக்கு பழுது பார்த்து தரணும் கண்டிப்பாக, இன்னும் 5 வருஷம் வாரண்டி அதுக்கு உண்டு, நீங்கள் தான் அதை பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னு. சரி, தெரிஞ்ச ஆட்கள்கிட்ட வந்து சண்டை போட்டு கிடக்க முடியுமா? சரி, அதை அந்தால விட்டாச்சு விட்டுட்டு நாங்கள் அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி அதே கம்பெனி கிரைண்டர் தான் இப்போ வாங்கியிருக்கோம். பாருங்கள், சரிங்களா? அதே கம்பெனி கிரைண்டர் தான். நைட்டே வந்த உடனே அரிசி ஊற வச்சு மாவும் அரைச்சிட்டே நல்லா இருக்குது.
இதோடவே
பார்த்தீங்களா, மாவும் அரைச்சி வச்சாச்சு. இன்னைக்கு தோசை சுட்டு சாப்பிட்ற வேண்டியதுதான். டிவியும் வாங்கியாச்சு. அதை மாட்டி வர தரதுக்கு இன்னும் ஆட்கள் வரல பார்த்துக்கங்க. அது இந்த இடத்துல தான் மாட்டணும். நம்ம இதில் இருந்துச்சா, இப்போ அந்த இடத்துல டிவி வைக்க முடியாது. இது கொஞ்சம் பெரிய சைஸு. இன்னும் இந்த ஜன்னலில் தான் மாட்டணும் அப்படின்ட்டு ஐடியா பண்ணியிருக்கோம். அதுக்கு பிறவுக்கு அந்த டிவி கூடால நமக்கு கிடைச்சது வந்து இந்த ஹோம் தியேட்டர் பார்த்துக்கங்க. அப்புறம் வந்து என்ன ஸ்டெபிளைசரும் ஒன்று வாங்குறோம். ஏன்னா வீட்டு பக்கத்தில் டிரான்ஸ்ஃபார்ம் இருக்கறனால நமக்கு வந்து கரண்ட்டு வந்து ஏற்றம் இறக்கம் இருக்கறனால தான் எலக்ட்ரிக்கல் பொருளெல்லாம் நாசமாகும் அப்படி சொன்னாங்கன்னு தான் அந்த ஸ்டெப்லைசரையும் வாங்கி வச்சிருக்கு. அது பிறகு இந்த பொருள் எல்லாம் வாங்கினதுக்கு ஒரு ஃப்ரீ கொடுத்தாங்க. அது என்ன ஃப்ரீ அப்படின்னு பார்ப்போமா? இதுதான் ஃப்ரீ. இந்த ஃப்ரீ கொடுத்தாங்க. இந்த காப்பி மேக்கரா, இதுக்கு பேர் என்னது, கேட் என்னதுங்க இது, ஏதோ ஒன்று. நம்மளாம் இதெல்லாம் யூஸ் பண்ணதே கிடையாது. அதுக்கு பேர் ஏதோ காப்பி போடுறது, வெந்நி போடுறது அப்படின்னு தான் சொன்னாங்க. இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இன்னைக்கு வந்து அந்த இது என்ன கொடுத்துருந்தாங்கல்ல, நம்ம டிவி கூடால கிடைச்ச அந்த ஹோம் தேட்டர், அதில் வந்து ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குது. அதை இன்னைக்கு கொண்டு போய் கடைக்கு கொண்டு போய் மாற்றிட்டு எடுத்துகிட்டு வரணும். ஃபங்க்ஷன் விட்டெல்லாம் அட்டன் பண்ணிவிட்டு சாப்பிட்டு எடுத்துட்டு இன்னைக்கு சமைக்க வேலை தான் இல்லையே, அதனால் அப்படியே கடைக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். நான் எங்கள் வீட்டுக்காரங்களும் தான் போவோம். சார் வாங்க. எங்கள் சார் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்களா? அப்படியே ஜாக்கி கொஞ்சம் கொஞ்சம் போயிடுவா. வீடு வேறு வேலையே கிடையாது. ஜாக்கி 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 ஜாக்கி. நம்மளாம் ரெண்டாம் பட்சம்தான். ஓகே, உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்ச விஷயங்களெல்லாம் ஷேர் பண்ணியாச்சு. Happy Sunday. Bye.